தொன்மையும் பழமையும் வாய்ந்த சங்கரமடத்திற்கு கிடைத்த ஒரு ஞான சூரியன் தான் கணேச சர்மா அவர்கள். சங்கரமடத்தினுடைய 71வது பீடாதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ள கணேச சர்மா அவர்களுக்கு விஜயேந்திரர் தீட்சை கொடுத்திருக்கின்றார். 21 வயதில் சந்நியாசம் என்பது ஒரு ஆன்மீகத்தில் தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இதை பார்க்கின்றேன். சங்கரமடத்தினுடைய பாரம்பரியத்தில் இந்த தீட்சையும் ஒன்று. அந்த தீட்சையை ஏற்று இந்து தர்மத்தையும் மத நல்லிணக்கத்தையும் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமையையும் வளர்ச்சியையும் சனாதன தர்மத்தையும் கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு கணேச சர்மா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இறைவனுடைய திருவருளால் அவருடைய பயணம் அழகுறவும் இனிமையானதாகவும் இருக்க வேண்டும் என இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன்.